திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞானசம்பந்தர். இவர் பாடல்கள்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக பாடி வச்சிருக்காரு. இந்த பாடல்களெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. கேட்குறதே உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். நல்ல வீட்டில் நல்ல சூழல்கள் விளையும். நான் இந்த பதிகமெல்லாம் பாடும்போது இங்கே ஒரு சேவல் கூவுது இல்லையா, நம்ம எதிர் வீட்டில் அவங்க வளர்க்குறாங்க, பக்கத்து வீடு, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்து வீடு. அவங்களுக்கு எதிர் போர்ஷனு, எனக்கு பின்னாடி பக்கத்துக்கு எதிர் போர்ஷனு, அது பின்னாடி போர்ஷனு. அங்கேருந்து தான் சேவல் கரெக்டாக நான் வீடியோ போடும்போது இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் இருக்கிறேன்னு கத்தும். அருமையாக அந்த அணிலுங்க சத்தம் போடுறதும் குருவிங்க சத்தம் போடுறதும். வேறு இடம் இல்லை போடலான்னா, அமைதியாக போடலான்னா மாடிக்கு போனால் இதுக்கு மேலே சத்தமாக இருக்கும். பாரு என்ன கற்று கத்துது பாரு, இந்நேரம் கம்முன்னு இருந்தது. நான் வீடியோ போட ஆரம்பித்த உடனே கத்த ஆரம்பிச்சிக்கிச்சு. சரி வாங்க, இன்றைக்கி
திருஞான சம்பந்தர்.
முதல் ஒன்றாம் திருமுறை திரு ஞானசம்பந்தர் தேவாரம், பதிகை எண் அறுபத்தி ஏழு, திரு பழனம் தலத்தில் பாடியிருக்காரு. பண் - தக்கேசி. இவர் ஒவ்வொரு தலங்களும் போய் வழிபாடு பண்ணும்போதும் ஒன்று அவங்க அப்பா கூட போவார், இல்லைன்னா யாழ்ப்பாணர் கூட துணையாக போவார். அவர் போகிற இடமெல்லாம் யாழ்ப்பாணரை கூட்டிக்கிட்டு போவார். அந்த மாதிரி போய் தான் பல தலங்கள்லாம் போய் பாடி அந்த பன்னெண்டு வயசுக்குள்ளே பதினாறாயிரம் பாடல்களை பாடியிருக்கார். எவ்வளோ ஒரு அருமை பாருங்கள். இந்த வயசில் நம்ம வீட்டு குழந்தைங்கள நம்ம வளர்க்க முடியாமல் கஷ்டப்படுறோம். அந்த நாளில் அவர் எப்படி பாருங்கள், ஞானப்பால் உண்டார் இல்லையா? அவங்க அப்பா அவ்வளோ ஒரு ஆச்சாரம் அனுஷ்டானம் பூஜை பண்ணுறதும் அப்படி இருப்பார். அவருடைய வயிற்றில் பிறந்த இந்த குழந்தை எப்படி இருக்கும்? அந்த அம்மா அப்படி பிள்ளைய பெற்றிருக்கிறாங்க. அதுக்கு மேலே உமாதேவி வந்து பால் கொடுத்துட்டாங்க, ஞானப்பால் கொடுத்துட்டாங்க. அந்த ஞானப்பாலை குடித்து அந்த குழந்தை அப்படியே ஞானத்தை கொட்டி வச்சிருக்குது. ஞான சம்பந்த பெருமான். அருமையான பாடல்கள். இந்த பாடல்கள் எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஒரு வரி நான் ரெண்டு வரி அப்படி ஒரு ஒரு நாளைக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்ல குழந்தைங்க அறிவுத்திறனோடையும் நல்ல எண்ணங்களோடையும் வளரும். நல்ல நடத்தையோடு இருக்கும், கெட்ட எண்ணங்கள் விளையாது, குழந்தைங்களுக்கு நல்ல அறிவு பெருகும். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, சொல்லிக் கொடுங்க. இன்றைக்கி நாம் இந்த தக்கேசி பண்ணில் படிப்போம் வாங்க. இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நீங்கள் இதை படித்து பயனடைங்க. ஏதோ பாடிட்டு போகிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் படிக்க படிக்க நம்ம வீட்டில் நல்ல சூழல்கள் உருவாகும், நல்லதே நடக்கும். தெய்வத்தை நினச்சா கெட்டதாக நடக்கும், நல்லது தான் நடக்கும். அதையெல்லாம் நீங்கள் தேட முடியல, எனக்கு இது கிடைக்கலன்னு அவஸ்தைப்படாதீங்க. யூடியூப்பில் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பாடினாலும் கேட்கலன்றதுனால தான், ஆதாங்கத்தினால இந்த மாதிரி எளிமையான முறையில் உங்களுக்கு வந்து சேரணும்னு போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் பாருங்கள், நல்ல ஆதரவு கொடுங்க, நல்ல சொல்ல கேட்கறதுக்கு தயங்காதீங்க. திருச்சிற்றம்பலம். வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொலிய வருவார். புலியின் உரி தோளார் நாதாயனவும் நக்காயனவும் நம்பாயன நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழநகராரே. கண்மேல் கண்ணும் சடைமேல் பிறையும் உடையார் காலனை புன்னாருதிரும் எதிராரோட ஒன்ற புறம் தாளால் என்னாது உதைத்த எந்தை பெருமான் இமவான் மகளோடும் பன்னார் கலிவண்டு அரை பூஞ்சோலை பழன நகராரே. பிறையும் புனலும் சடைமேலுடையா பறை போல் விழி கண்பேய் உறையும் மயானம் இடமா உடையார் உலக தலைமகன் அறையும் மலர் கொண்டு அடியார் பரவி ஆடல் பாடல் செய் பறையும் சங்கும் பலியும் ஓவா பழன நகராரே. உரமன் உயர்கோட்டு உளறு கூகை அலறு மயானத்தில் இரவில் பூதம் பாட ஆடி எழிலார் அலர்மேலை வீரமன் தலையில் நரவம் ஏற்ற பெம்மான் எமையாளும் பரமன் பகவன் பரமேஸ்வரன் பழன நகராரே. குளவெஞ்சிலையால் மதில் மூன்றெரித்த கொள்ஏரே உடை அண்ணல் கலவ மயிலும் குயிலும் பயிலும் கடல் போல் காவிரி நலமஞ்சுடைய நறுமாங்கனிகள் குதி கொண்டெதிர் உந்தி பலவின் கனிகள் திரை முன் சேர்க்கும் பழன நகராரே. வீலை கூறலும் விழி சங்கொலியும் விழவின் ஒளி ஓவா மூளை தலை கொண்டு அடியார் ஏத்த கொடியா மதில் எய்தார். ஈழை படுகில் இளையார் தெங்கின் குளையார் வாழையின் பாலை கமுகின் பழம்பீழ் சோலை பழன நகராரே. பொய்யா மொழியார் முறையால் ஏத்தி புகழ்வார் திருமேனி செய்யார் கரிய மிடற்றார் வெண்ணூல் சேர்ந்த அகலத்தார். கை ஆடனார் புனலால் மல்கு சடைமேல் பிறையோடும் பையாடு அரவம் உடனே வைத்தார் பழன நகராரே. மஞ்சு ஓங்கு உயரம் உடையான் மலையை மாறாய் எடுத்தான் தோள் அஞ்சொடு அஞ்சும் ஆறும் நான்கும் அடர ஊன்றினார். நஞ்சார் சுடலை பொடி நீரணிந்த நம்பான் வம்பாரும் பைந்தாமரைகள் கழனி சூழ்ந்த பழன நகராரே.
கடியார் கொன்றை சுரும்பின் மாலை கிளம்புன் சடையார்வின் முடியா படி மூ அடியால் உலகம் முழுதும் தாவிய நெடியான் நீள் தாமரை மேலயனும் நேடி காணாத படியார் பொடி ஆடு அகலம் உடையார் பழன நகராரே. கண்தான் கழுவா முன்னே ஓடி கலைவை கஞ்சியை உண்டு ஆங்கு அவர்கள் உரைக்கும் சிறு சொல் ஓரார் பாராட்ட வன் தாமரை இன்மலர் மேல் நரவம் அதுவாய் மிக உண்டு பண்டான் கெழுமா வண்டு யாழ் செய்யும் பழன நகராரே. வேய்முத்து ஓங்கி விரை முன் பறக்கும் வேணுபுரம் தன்னுள் நா உய்த்தனைய திரளான் மிக்க ஞான சம்பந்தன் பேசற்கு இனிய பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை வாயில் பொந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே. வாயில் பொந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே. சுவாமி ஆபத் சகாயர்
ஆபத் சகாயர் அம்பாள் பெரிய நாயகி.
அம்பாள் பெரிய நாயகி அம்மை. பார்த்தீங்களா குழந்தை எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு இனிமை பாருங்கள், எவ்வளோ ஒரு கணக்கு வழக்கெல்லாம் நம்ம ஞானசம்பந்தர் எப்படி பாருங்கள் அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்கள். மஞ்சு ஓங்கும் உயரம் உடையான் மலையை மாறாய் எடுத்தான் தோள். அந்த கைலாய மலையை அப்படியே தோளில் தூக்கிட்டார் இல்லையா ராவணன், அதை சொல்கிறாரு. அஞ்சோடு அஞ்சும், அஞ்சு அஞ்சு என்ன பத்து தலை, ஆறும் நான்கும்
பத்து பத்து
அடர ஊன்றினார். ஆறும் நான்கும் என்னது? அஞ்சோடு அஞ்சும்னு சொல்லி ஆறும் நான்கும் அடர ஊன்றினார் சிவபெருமானு. அந்த அந்த ஆறு நான்கும் பத்து தலை, அஞ்சும் அஞ்சும் பத்து தலை, அதை அடர ஊன்றினார்.
அப்படியே
நஞ்சார் சுடலை பொடி நீர் அணிந்த நம்பான் வம்பு ஆறும் பைந்தாமரைகள் கழனி சூழ்ந்த பழன நகராரே. இந்த பழன நகராரை அவ்வளோ அருமையாக ஒவ்வொரு ஊர்லேயும் போய் பாடல்களை பாடும்போதெல்லாம் அவ்வளோ அருமையாக அந்த ஊர் பெருமையை பாடுவாராம், சொல்லுவார். அந்த அந்த ஊரில் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். கண்தான் கழுவா முன்னே ஓடி கலவை கஞ்சியை உண்டு ஆங்கு அவர்கள் உரைக்கும் சிறு சொல் ஓரார்.
கஞ்சி.
காலையில் எழுந்த உடனே கண்ணை நிமிட்டின்னு அப்படி போயிட்டு கஞ்சி குடிச்சிட்டு அந்த சிறு சொல்லெல்லாம் கேட்காதீங்க. அருமையான வன் தாமரையின் மலர் மேல் நரவம் அதுவாய் மிக உண்டு பண்டான் கெழும வண்டு யாழ் செய்யும் பழன நகராரே. இவ்வளோ இனிமையான சொல்லு யாழ் யாழ் செய்யவும் செய்யும் பழன நகராரே அப்படின்னு பாடுறாரு. வேய் முத்து ஓங்கி விரை முன் பறக்கும் வேணுபுரம். யார்? ஞானசம்பந்தருடைய ஊர். சீர்காழிக்கு வேணுபுரம்ன்றதும் ஒரு பேர். தன்னுள் நா உய்தனைய, அவர் அவரோட நாவால் பாடுறாராம். நா உய்தனைய திரளான் மிக்க ஞான சம்பந்தன் பேசற்கு இனிய பாடல் பயிலும். இந்த அருமையான பாடலை யாரெல்லாம் பாடுறாங்களோ பெருமான் பழனத்தை வாயில் பொந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே. அப்படி வந்தவங்க யாராக இருந்தாலும் எல்லாருமே நல்லவங்க.
பாட்டு
இதையெல்லாம் பாடுங்க. பாடி அருமையாக ஞானசம்பந்த பெருமானுடைய ஞானத்தை பெறுங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இதை இவ்வளோ எளிமையாக இதுக்கு மேலே யாரும் சொல்கிறவங்க இல்லை. இதுக்கே எல்லாம் ராகம் தெரியாமல் பாடாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது ராகம் தாளம் தெரிஞ்சவங்கெல்லாம் நிறைய பேர் போட்டு வச்சுருக்காங்க, அவங்கெல்லாம் போய் கேளுங்க. இது என்ன மாதிரி இருக்கிற ஒன்றும் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு நான் எடுத்து இந்த பதிவுகள்லாம் போடுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு பாருங்கள். எங்கள் அப்பா இட்ட பணியை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பணி மென்மேலும் தொடர உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும்.
லைக் பண்ணுங்க, ஷேர்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.